எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கிள் ஹவுடி டீமில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்கிறாங்க. அந்த 6வது நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்துக்கிட்டே தான் இருக்குது, யாருப்பா அந்த 6வது நபர்னு. இருந்தாலும் ஒயிட் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா 5 பேர் தான் இப்போதைக்கு இருக்கிறாங்க. அந்த 6வது நபரை வெளியில் எதுக்கு தேடிட்டு இருக்கீங்க, நான் தான் அந்த 6வது நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒத்து கொண்டுட்டாரு. அப்படி ஒப்புக்கொண்டது யார் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்ரூத்து. என்னது ஆட்ரூத்து 6வது நபரான்னு கேட்டிங்கன்னா ஆட்ரூத்துக்கு இதே தான் வேலை. ஜட்ஜ்மெண்ட் டேயில் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்தே ஜட்ஜ்மெண்ட் டே கூட இருந்தேன்னு சொன்னார். அடுத்து பிளட் லைனில் நான் முன்னாடியே இருந்தேன்னு சொன்னார். இப்போ அங்கிள் ஹவுடி டீம்லேயும் நான் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அதாவது ஆட்ரூத்துக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹவுடி வந்து ஒரு ஃபினிஷரை போட்டுருக்கணும், அப்போ பேசாமல் இருந்திருப்பார். சும்மா சும்மா பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டீமையும் கலாய்ச்சிட்டு இருக்காரு. அதுலேயும் அங்கிள் ஹவுடி டீம் வந்து இப்போ தான் ஃபார்ம் ஆகி பெருசாக வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதுலேயும் நம்ம லோலாய்த்தனத்தை பார்த்தீங்கன்னா ஆட்ரூத் பண்ணுறாருல, உண்மையிலேயே ஆட்ரூத்து இதுக்கு தான் ஏன் உனக்கு பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் உன் பின்னாடி இருக்கிறாங்க. ஆட்ரூத்தோட காமெடி பெஸ்ட்டு, ஆட்ரூத்தோட காமெடி பெஸ்ட்டுன்னு டைமிங்கில் சிரிக்க வைக்கிற பற்றியா.